நம்ம பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறோம். தேவையான அளவு கடுகு உளுத்தம்பருப்பு போடுறோம். கருவேப்பிலை போடுறோம். வெங்காயம் இது பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். வந்து தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளியை போட்டு வதக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதை வதக்கணும். நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சா சீக்கிரம் வதங்கிரும். இது நல்லா தக்காளி வந்து தொக்கு பதத்துக்கு நல்லா தக்காளி நல்லா மசியணும். மசிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாவக்காவையே ஆட் பண்ணணும். தக்காளி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இதாங்க நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு தக்காளி மசியுதோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி நல்லா கிடைக்கும். கிரேவி கிடச்சி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போடுறோம். மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போடுறோம். குழம்பு மசாலா தூள் இதையும் போடுறோம் 1 ஸ்பூனு. போட்டு நல்லா இதை நல்லா கிரேவி பதத்துக்கு நம்ம நல்லா வதக்கிடணும். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோம்னா கிரேவிக்கு வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு இடையில பாவக்காய், ஒரு பாவக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த பாவக்காயில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு இதை நல்லா நம்ம கழுவி இதை நல்லா இப்படி கழுவணும். இதை கழுவிட்டு இன்னொரு தடவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா இது பார்த்திங்கன்னா அந்த உப்பு தண்ணியிலேயே நம்ம கழுவணும். அப்படின்னம்னா அந்த கசப்பெல்லாம் இருக்காது, கசப்பெல்லாம் எடுத்துரும். கழுவிட்டோம். இதை ஒரு தடவைக்கு 2 தடவை கழுவிக்கிங்க பாவக்காவை. பாவக்காய் கழுவிட்டு இந்த பாவக்காவை இந்த கிரேவியில் சேர்த்துருங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்கணும்.
இப்போ நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது பார்த்திங்கன்னா வெந்தோடனே கிரேவி அளவுக்கு ஆகிடும். இதை நம்ம தண்ணி இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கணும். பாவக்காவுக்கும் சேர்த்து நம்ம உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறோம். நல்லா வேகிறதுக்கு நம்ம ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி மூடியை போட்டு வேக வச்சிடறோம். வச்சிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். பாவக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுருக்கிறதுனால பாவக்காய் கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். கிட்டக்கே இருந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து அடி பிடிக்காமல் நம்ம கிடைக்கும். மேலும் இந்த சட்டி அடி பிடிக்காது. அதனால தான் இந்த சட்டியவே நாங்கள் வந்து பொரியலுக்கெல்லாம் வச்சுக்கிறது. சீக்கிரம் கொஞ்சம் சூடேறுறதுக்கு தான் லேட்டாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சூடேறிடுச்சுன்னா நல்லா எந்த பொரியலுமே அடி பிடிக்காமல் அப்படியே செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பக்கத்துலேயே வெயிட் பண்ணி நம்ம கிண்டி கிண்டி விட்டோம் அப்படின்னம்னா மூடி வச்சு வெந்துடும், நல்லா வத்திரும். கிரேவி பதத்துக்கு நமக்கு சீக்கிரம் கிடைக்கும். இது மாதிரி பாவக்காய் செஞ்சோம் அப்படின்னம்னா பாவக்காய் கசக்காதுங்க. நல்லா உப்பு போட்டு கூட வச்சுருந்து பாவக்காயில் தண்ணி ஊற்றி உப்பு வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமே நம்ம சமைக்கலாம். அது சமைச்சோம்னா கொஞ்சம் கசப்பு இருக்காது. பிள்ளைங்களும் இது மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சுருந்திங்கன்னா இதை இறக்கிடலாம்.